கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
சதா பாலரூபாவே விக்னாத்ரிகந்திரே மகாதந்தே வக்ராவே பஞ்சாஷ்யமான்ய வேதேந்திராதிமர்க்கியா கணேசா பிதாமே தத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தியே. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கேல் செஞ்சொற்பமாலை சிறந்திடவே பஞ்சக்கரான பதம் முடிமா அடலருணை திருக்கோபுரத்தேந்துவாய் இருக்க விட வருகை சென்று கண்டு கொண்டேன். வருவார்த்தனையில் தடபடன படுக்குட்டுடன் சக்கரை மக்கேகை கடதிறக்கும் கலைச்சு கிளை கலைச்சினையே வாரணத்தானே ஏனே விண்ணோரை மலர்கரத்து வாரணத்தானே மகத்துவென்றோன் மைந்தனை துவஜ வாரணத்தானை துணை நயந்தானே வயல் அருணை வாரணத்தானே திரைகொண்ட யானையை வாழ்த்துவனே. ஏ நித்தியானந்தமாகிய நிஷ்கள ஸ்வரூபமாகிய சக்தியாய் சிவமாகிய ஸ்தாணுவாய் உலகுக்கெல்லாம் சித்தியாய் முக்தியாகிய திகழ் பரமார்த்தமாய் அத்தியின் உருவமான கண்ணலை பணி பூமி எப்போதும் என் மனம் உன் இணையெழுதனை நாட செப்பற்கரிய உன்னை தினமும் நான் கொண்டாட எப்பிறவைப்பணி வராமற் போக தப்பிதம் இல்லாமல் சண்முகந்தனை பாடவும் தன் மனது வைத்து அருள் புரிவாய். அத்திமுகமாய் வந்த ஆதிய அநாதிய சுத்த நிர்குணமான சுயபரஞ்சோதி ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே உன்னை மட்டவிழ் மலர் கொடு உருவமாகி அநாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு ஜோதி பிழம்பு அருவமும் உருவமாகி அநாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாகி கருணை கோர் முகங்களாரும் கரமது பன்னீரண்டும் கொண்டே கருணை கூர் முகங்களாரும் கரமது பன்னீரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகனாய் ஷண்முகனாய் ஷடாட்சரனாய் சரவணபவனாய் விசாகனாய் கார்த்திகேயனாய் உலகமுய்யவண்டு ஆங்கு உதித்து ஆறு நிலை என்று முதலான பரங்கிரி செந்து திருப்பழனி ஏரகம் திருத்தணிகை சோலைமலை முதலான பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற அருணகிரிநாத குருநாத சத்குருநாத எம்மை நீ என்று அருளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் குருவாய் வருவாய் அருள்வாயே குகனே குகனே.
வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக.
செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன.
வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக.
செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன.
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை கிடுதிரியா.
நண்புறுதி ஞானச் சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான்.
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை கிடுதிரியா.
நண்புறுதி ஞானச் சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான்.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமரு கண் அணிதிதமும் கண்டேன்.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்னு.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமரு கண் அணிநிறமும் கண்டேன்.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்னு.
பொன்னினின்று நற்றவம் செய்து ஊழியூழிதோரெல்லாம் நின்று நின்னவன் குணங்கள் உள்ளி உள்ளம் தூயராய்.
சென்னு சென்னு தேவதேவர் உம்பரும் வரும்பராய் அந்நியங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே.
பொன்னினின்று நற்றவம் செய்து ஊழியூழிதோரெல்லாம் நின்று நின்னவன் குணங்கள் உள்ளி உள்ளம் தூயராய்.
சென்னு சென்னு தேவதேவர் உம்பரும் வரும்பராய் அந்நியங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே.
கற்பாரி ராமபிரானையல்லால் மத்தங்கற்பரோ உற்பா முதலா புல்லெரும்பாலி ஒன்னின்னிய.
நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே.
கற்பாரி ராமபிரானையல்லால் மத்தங்கற்பரோ உற்பா முதலா புல்லெரும்பாலி ஒன்னின்னிய.
நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே.
செடியாய வல்வினகள் தீர்க்கும் திருமாலே நடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல்.
அழியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் பழியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
செடியாய வல்வினகள் தீர்க்கும் திருமாலே நடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல்.
அழியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் பழியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரன்னே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
ஏய்ப்பெண்மை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே.
துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரன்னே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
ஏய்ப்பெண்மை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலூடு கயலுகளா.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை வத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகளா.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை வத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கண் அச்சுதா அமரரேலே ஆயல்கம் கொழுந்தே என்னும்.
இச்சுவை தவிரயான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கண் அச்சுதா அமரரேலே ஆயல்கம் கொழுந்தே என்னும்.
இச்சுவை தவிரயான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை.
அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மத்தொன்னினைக் காணாவே.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை.
அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மத்தொன்னினைக் காணாவே.
தந்தரும் செல்வந்தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிரந்தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும்.
வலந்தரும் மத்தும் தந்திடும் பெத்ததாயினுமாயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
தந்தரும் செல்வந்தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிரந்தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும்.
வலந்தரும் மத்தும் தந்திடும் பெத்ததாயினுமாயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
கண்ணினுள் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில்.
நன்னித்தங்குருகூர் நம்பியன்னக்கால் அன்னைக்கும் அமுதூரும்.